வெங்காயம் பகோடா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு போடலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றது. இது மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம். வெங்காயம் இந்த மாதிரி நடுவில் இதை கட் பண்ணி அப்போ தான் ஈஸியாக அரியதுக்கு ஈஸியாக இருக்கும் வெங்காயம். கறிவேப்பிலை, கடலை மாவு, உப்பு, பச்சரிசி மாவு, சோம்பு, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள். வெங்காயம் இதை மாதிரி கட் பண்ணிங்க. பிரியாணிக்கெல்லாம் கட் பண்ணி பாருங்கள், அதே மாதிரி இதை உதிரியாக இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை மாதிரி ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க மூணுத்தையும். இப்போ வெங்காயம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க எல்லாத்தையும் இது மாதிரி உதிரியாக. உப்பு, சோம்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அரைச்சி வச்ச பாருங்க, அதை சேர்த்துருங்க. தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ கடலை மாவு, பச்சரிசி மாவு, கறிவேப்பிலை எல்லாத்தையும் இது மாதிரி கையை வச்சு பிசைஞ்சு, கரண்டி இல்லாமல் பிசையக்கூடாது, கையில் தான் பிசையணும். இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து பிசைங்க. பாருங்கள், இது மாதிரி தண்ணி தெளித்து கொஞ்சம் போல் பிசைங்க. ரொம்பலாம் தண்ணி ஊற்றக்கூடாது, கொல கொலன்னு ஆகிடும். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு இது மாதிரி உதிரியாக பிசைஞ்சுக்கோங்க. இது மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி பிசையாதுங்க, இது மாதிரி உதிரியாக தான் இருக்கணும். நிறைய வெங்காயம் போடுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ எடுத்து இதை மாதிரி போடுங்க. கையில் எடுத்து இதை மாதிரி போடுங்க. உதிரி உதிரியாக பிசைஞ்சு விடுங்க. அப்படியே ஒரு சைடு வந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி விடலாம். அவ்வளோதான், திருப்பி விட்டாச்சு. இன்னொரு சைடு வந்தோடனே எடுத்துடலாம். அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் வேகமாக வைங்க. ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி விட்டுட்டு இப்போ வேகமாக வச்சு இதை மாதிரி மொறு மொறுன்னு வந்தோடனே எடுத்துங்க. இது பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்கள். வெள்ளையாக இருந்தது இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதுதான் பகோடா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துருங்க. வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பி மறுபடியும் போட்டு திருப்பி எடுத்துருங்க. ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். நான் சொன்ன பொருளெல்லாம் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பகோடா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.